நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, ஒரு 30 வருஷம் ஆன ஒரு பழைய பில்டிங்கு. இது வந்து ஒரு குவார்ட்டர்ஸு. இந்த குவார்ட்டர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா மேலே படிக்கட்டு இல்லாத இருக்கிறதுனால அதனால் மேலே வந்து மெயின்டெனன்ஸ் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் இந்த மாதிரியான தண்ணி வந்து லீக்கேஜ் பிரச்சனை ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்தது எனக்கு. அதை தான் வந்து இப்போ நம்ம செஞ்சு கொடுக்க போகிறோம். அது வந்து எப்படி இந்த லீக்கேஜ் பிரச்சனை இருக்குது அப்படின்னு மேலே வந்து பார்த்தா தான் தெரியுது. இந்த சின்டெக்ஸ் டேங்க்கு ரெண்டுத்தையும் வச்சுட்டு இருக்காங்க. இந்த சந்து எல்லாம் பாருங்கள், இதுலெல்லாம் வந்து அந்த தண்ணி வழிஞ்சி வரும்போது அந்த தண்ணி வந்து அப்படியே காலங்காலமாக அங்கேயே தேங்கி அந்த ஃபில்டர் ஆகிறதுனால கீழே வந்து ஓதம் கொடுக்குது. கீழே வந்து ஓதம் கொடுத்து கீழே அந்த ரூஃப் சீலிங் இருக்குது பார்த்தீங்களா, அது பூச்சி வேலை, அது வந்து உடஞ்சி கீழே விழுகிற ஸ்டேஜில் இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து என்ன அப்படின்னாக்கா, இந்த ரூஃப் வந்து கொஞ்சம் தாழ்வாக போட்டுருக்காங்க. அப்போ போடும்போதே ஒரு 2 அடி இறக்கி கீழே வந்து ஒரு லோ ரூஃப் மாதிரி ஒன்று வச்சு போட்டிருக்காங்க. அதனால தான் இது வந்து, அதுவும் இல்லாமல் அந்த டேங்குக்கு கீழே வந்து 2 திட்டு கட்டியிருக்கிறாங்க. ஒன்று பூசி இருக்கிறாங்க, ஒன்று பூசாத விட்டுருக்குறாங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூசாத இருக்கிற அந்த இதில் வந்து அதிகமான லீக்கேஜும், பூசின இதில் வந்து கொஞ்சம் லைட்டான லீக்கேஜும் இருக்குது. இது எப்படி நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே போய் பார்த்தீங்கன்னாவே நமக்கு வந்து எந்த அளவுக்கு ஊறி இருக்குது அப்படின்றது தெரியும். அதே போல் கீழே காலங்காலமாக அந்த வாட்டர் டேங்க்கில் வந்து தண்ணி தேங்கி அது ஃபில்டர் ஆகும்போது பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி வந்து லீக்கேஜ் ஆகுது. சன்சைட்லலாம் நிறைய செடிங்கள்லாம் முளைச்சிருக்கு. அதே மாதிரி அரசஞ்செடி எல்லாமே முளைச்சிருக்குது. இதில் பில்டிங் வந்து தண்ணி வாட்டம்லாம் அதை வந்து கரெக்டாக இருக்குது. இந்த தர வாட்டம்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. என்ன ஒன்று, காலங்காலமாக ஒரே இடத்துல தண்ணி தேங்குறதுனால இந்த வாட்டர் டேங்க்குனால இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வந்து அதிகமாக வருது இந்த பில்டிங் பொறுத்த வரைக்கும். இப்போ இதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதெல்லாம் நாங்கள் வந்து உடச்சி வாரி வெளியே கொட்டிட்டோம். இதை உடச்சி வாரி வெளியே கொட்டும்போது செங்கல் எல்லாம் வந்து அரை செங்கலாகவும் முழு செங்கலாகவும் வந்தது. இது வந்து சிமெண்ட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டு இது செஞ்சுருக்கிறாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கெல்லாம் இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெவியாக எல்லாம் எதுவும் இல்லை. நல்லா உடச்ச உடனே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அந்த சின்டெக்ஸ் டேங்க்கு தூக்கி தூரம் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அதில் இருக்கிற அந்த செங்கல் எல்லாம் மொத்தம் உடச்சி வாரி வெளியே கொட்டி மிஷின் எல்லாம் வாடகை எடுத்துன்னு வந்து அதை உடைச்சோம். இந்த இடத்துல அந்த அரசஞ்செடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து காலங்காலமாக தண்ணி தேங்குது. அந்த தண்ணி தேங்குறது வந்து மழை தண்ணி வந்து வெளியே போகாமல் அந்த இடத்துலையே தேங்குது. இதுக்கான ரீசன் வந்து என்ன அப்படின்றத நம்ம பார்க்கும்போது, அந்த இடத்துல வந்து ஒரு அரசஞ்செடி வந்து முளைச்சிருக்கு. இந்த அரசஞ்செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்தாவே வேருங்க வந்து நல்லா பயங்கரமாக பிடிக்கும். இதுதான் காரணம். இந்த தண்ணி வந்து எப்பவுமே இங்கே இருக்கும். ஏன் இருக்கும் அப்படின்னா, அந்த மழை காலங்களில் இந்த தண்ணி வந்து அவுட்டில் போகிறத ஒரே ஒரு லைன் தான் இருக்குது இந்த இடத்துல. இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வேர் விட்டுருக்குது. வேருன்னா சின்ன வேர் இல்லை, அந்த பழுப்பு என்ன சைஸில் இருக்குமோ அந்த சைஸில் இருக்கக்கூடிய வேர். அந்த வேர் நம்ம வந்து எப்படி கண்டுபிடிச்சோம்னா, அந்த ஒரு செடியை பிடுங்கும்போது வரல, அதனால சரி இந்த பக்கம் உடச்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்போ உடச்சியோம். அந்த எல்போ அந்த பெண்டு வந்து உடைச்சும் போது தான் சிமெண்ட் பைப்பு, இது அந்த காலத்து சிமெண்ட் பைப்பு. அந்த இடத்துல உடச்சி பார்க்கும்போது எவ்வளோ பெரிய வேருன்றது அப்போ தான் நம்ம தெரிஞ்சிட்டோம். அந்த பைப்பு ஃபுல்லாமே இருக்குது அந்த வேர். இப்போ அதை வந்து நம்ம வந்து கத்தியில் ஒரு வெட்டு வெட்டி அதை வந்து தூரம் எடுக்க போகிறோம். அதை எடுத்த பிறகு காட்டுறோம் பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வேர் மேலேருந்து கீழே அந்த 10 அடி வரைக்கும் கீழே வரைக்கும் அந்த பூமியில் போயிட்டு படுது பாருங்கள். அவ்வளோ பெரிய வேர். இந்த இடத்த உடச்சி எடுத்துட்டோம். இந்த உடச்சி எடுத்த இடத்துல இதே மாதிரியான ஒரு வேர். அந்த வேர் வந்து எப்படி எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இதுதான் அந்த வேர், எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். அரசஞ்செடி வேர் மொட்டை மாடியில் அந்த பழுப்பில் தண்ணி போகிற இடத்துல வந்து செடி முளைச்சதுனால வந்த விளைவு வந்து இதுதான். இது வந்து இந்த மொட்டை மாடிக்கு வந்து மேலே ஏறி வந்து பார்க்குறதுக்கு படிக்கட்டு இல்லாததுனால அதனால் இது காலங்காலமாக அப்படியே விட்டுடுறாங்க வீட்டுக்காரங்க. வீட்டுக்காரங்க விட்டுட்டு பிறகு இந்த மாதிரியான ஒரு வேருங்க முளைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சன்சைடில் பாருங்கள், எவ்வளோ பெரிய அந்த அந்த இதெல்லாம் வளர்ந்துருக்கு பாருங்கள். செடிங்க பில்லு எல்லாம் வளர்ந்துருக்கு பாருங்கள். அந்த சன்சைடு எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு மண்ணே இல்லாமல் அவ்வளோ செடி முளைச்சிருக்குது பாருங்கள். மண் இருந்தால் தான் இவ்வளோ செடி முளைக்கும். ஆனால் இது பாருங்கள், பில்லு வந்து பெரிய பெரிய பில்லாக இருக்குது. இது தர்ப்பன்னு சொல்லுவாங்க, தர்ப்ப புல்லுன்னுவாங்க. அது வந்து பாருங்கள் எப்படி பாருங்கள், இழுக்கவே முடியல என்னால், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. சரியான வெயிட் இது. நல்லா தண்ணியில் நல்லா ஊறி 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 பயங்கரமாக காலங்காலமாக ஊறி இந்த அளவுக்கு நல்லா பெரிய செடியாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அந்த வேர் பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட்டாக இருந்து அதை இழுக்க கூட முடியல, அந்த அளவுக்கு சரியான டைட்டாக இருக்குது பாருங்கள். ஒன்று எதனா பிச்சுக்கின்னு கீழே விழுதான்னு பாருங்கள், அப்படியே அப்படியே தொங்கிக்கின்னு வருது பாருங்கள். அது இதுதான் நம்ம வந்து இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னாக்கா நம்ம வந்து இந்த மெயின்டெனன்ஸ் பார்க்கணும். மெயின்டெனன்ஸுன்னாக்கா மேலே வந்து கொஞ்சம் சுற்றி பார்த்தோம்னாக்கா தெரிஞ்சிடும் எந்த இடத்துலலாம் பிரச்சனை இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிடும்.
இப்போ அந்த சன்சைடு காட்டுறோம் பாருங்கள், எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குதுன்னு பாருங்கள். இதில் மண்ணே கிடையாது, மண்ணே இல்லாத இந்த அளவுக்கு செடி முளைச்சிருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து மாமூலாக லீக்கேஜ் ஆயிலெல்லாம் போட்டு பைப்பெல்லாம் எங்கெல்லாம் தேவையோ அங்கெல்லாம் வச்சுட்டு அதெல்லாம் பூசிட்டு அதெல்லாம் பண்ணுற ப்ராப்பரான வேலைங்கெல்லாம் நம்ம பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் அந்த 2 டேங்க் இருந்த இடத்துல அதை அப்புறப்படுத்திட்டு அந்த இடத்துல வந்து லீக்கேஜ் ஆயில் போட்டு பக்காவாக நம்ம வந்து பூசிட்டோம். லீக்கேஜ் ஆயில்னாக்கா நம்ம வந்து மாமூலாக டாக்டர் பிக்சிட்டு 301 ஆயில் தான் போட்டு யூஸ் பண்ணுறது. அந்த ஆயில் போட்டு நம்ம பண்ணிட்டோம். இப்போது இதை வந்து எலக்ட்ரிஷியன் வச்சு அந்த டேங்க்கை வந்து க்ளீன் பண்ணிட்டோம். உள்ளெல்லாம் நிறைய அந்த உப்பு படிஞ்சிருந்தது, அதெல்லாம் மொத்தம் கொட்டி அதை வந்து கொஞ்சம் நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிட்டு அதுக்கு கீழே வந்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிட்டு அதுக்கு மேலே தான் அந்த டேங்க்கை தூக்கி வச்சுருக்கிறோம். அதை வந்து வெறும் தரையில் அந்த சிமெண்ட்டு பால் வந்து டாக்டர் பிக்சிட் ஆயில் கலந்து ஊற்றி அது செட் ஆன பிறகு அதுக்கப்புறம் அந்த டேங்கை தூக்கி வச்சு கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. இது மொத்தமே 5000 ரூபாய்க்குள்ளே தான் முடிஞ்சுது. இது இவ்வளோ நாள் வந்து இதை பண்ணாமல் விட்டதுனால வந்த விளைவுகள் தான் இது. நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.